அவரை உருவாக்கியதே சசிகலா அம்மா தான், அவருக்கே தெரியும்.
இப்போ அவங்களே வந்து பிரிஞ்சு போயிருக்காங்களே, அது நீங்க எப்படி சொல்றீங்க?
அதுதான் என்ன பண்ண, வளர்த்த கடா மார்பில் பாய்ந்ததான ஒரு பாட்டு இருக்குல்ல, அதான்.
இல்ல இல்ல, காரணமெல்லாம் கிடையாது சார். அது அப்படிதான் சார், அரசியல்னா அப்படிதான் போய்கிட்டு தான் இருப்பாங்க, அப்படிதான் அது. <laughs> Okay sir.
அவர் சொல்றது எல்லாமே பொய் தான், எதுவும் உண்மை இல்லை. எல்லாமே அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, ஆனால் எதுவும் இல்லை. அம்மா மாதிரிலாம் ஆட்சி கொடுக்க யாராலையும் முடியாதுங்க, அதெல்லாம் அவங்களோட முடிஞ்சிருச்சு.
ஆட்சியில் பங்கு கிடையாது. முதலமைச்சர் வேட்பாளர் BJP ஆள் தான், கண்டிப்பாக வரும். வந்து அரசியலில் வந்து அவர் ரொம்ப பெரிய ஆள்லாம் கிடையாது. இப்போ தான் வந்தவர். அவர் ஏதோ பேசணும்னு பேசின்னு இருக்கார். பஸ்ஸில் ஏறி மக்களும் கேட்டுங்கிறாங்க, அவங்க கட்சிக்காரங்களும் கேட்டுங்கிறாங்க, வாயை மூடின்னு இருக்காங்க. ஏதேதோ பெணத்துறாரு, தேவையில்லாமல் வரலாறு தெரியாமல் பெணத்துறாரு அவர்.
அதுதான் அவர் நேரத்துக்கு இருந்த மாதிரி மாறிக்கிறார், அவ்வளோதான். சசிகலா அவங்கள ஏற்றி விட்டாங்க கட்சிக்கு. அவங்க வந்தோடனே வெளில வந்தால் நமக்கு கட்சி அப்பதான் உள்ளே இருக்கட்டும் விட்டுட்டாங்க. இதுதானே அவங்களோட செயல்பாடு. எல்லா விஷயம் சுயநலத்தோட தானே பாடுபட்டு இருக்கிறார்.
சொல்ற ஒண்ணுமே எடுபடாது. அவர் அன்னைக்கு என்ன சொன்னார்? எந்த காரணத்திலும் BJP கூட்டணி இல்லைன்னாரு.